ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், வரக்கூடிய 19ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடக்க இருக்கின்றது. அதாவது யார் பிரதமர் என்ற தேர்தல் நடக்க இருக்கின்றது. இதில் நாம் யாருக்கு வாக்களிக்க போகின்றோம் என்ற தலைப்பில் தான் இந்த வீடியோ போடுறேன். அதாவது தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக, அதிமுக என்ற மிகப்பெரிய கட்சிகள் இருக்கின்றது. இப்போ நான் இந்த வீடியோவில் அதிமுகவை பற்றி பேச போகிறது இல்லை. அதிமுகவுக்கு ஓட்டு போடுறவங்க ஓட்டு போட்டுக்கலாம், போடாட்டாலும் எனக்கு ஒன்றும் இல்லை, அதை பற்றி நான் பேச போகிறதில்ல. இது நாடாளுமன்ற தேர்தல், யார் பிரைம் மினிஸ்டர் அப்படிங்கிற தேர்தல் என்பதனால நான் பேச போகிறது இந்தியா கூட்டணி, அதுக்கப்புறம் பாஜகவுடைய கூட்டணி, என்டிஏ, இந்த ரெண்டு பேருக்கு பற்றி தான் நான் பேச போகிறேன். ஏன்டா இது இந்திய அளவில் உள்ள தேர்தல். இப்போ என்ன அப்படின்னு சொன்னால், கடந்த 10 ஆண்டுகளாக பாஜக தான் ஆட்சியில் இருக்கின்றது. பாஜக என்ன பண்ணுறாங்க என்பது எல்லாத்துக்குமே தெரியும். அதாவது பார்த்தா அந்த ஆரம்பத்துலேருந்து அவங்க முஸ்லீம்களுக்கு எகென்ஸ்டாக தான் நிறைய சட்டம் கொண்டு வந்திருக்காங்க, நடவடிக்கை அப்படி தான் இருக்கும். ஸ்டார்டிங்கில் அந்த ஆர்டிகல் 370 ரத்து காஷ்மீரில் இருந்து, முத்தலாக்குல இருந்து, சிஏஏ சட்டத்தில் இருந்து, பொது சிவில் சட்டம் அதில் ஆரம்பித்து அது அவங்க வாழ்கிற மாநிலத்தில் 2-3 மாநிலத்தில் நிறைவேற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா தொடர்ந்து ஹிஜாப் பிரச்சனை, மாட்டுக்கறி பிரச்சனை, ஜெய் ஸ்ரீராம் பிரச்சனை, இந்த மாதிரி சொல்லப்போனால் அது மாதிரி பழமையான பள்ளிவாசல்களை இடிக்கிறது, இப்படி தொடர்ந்து முஸ்லீம்களுக்கு எதிரானதான் அவங்க பண்ணுவாங்க. இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி உத்தரப்பிரதேசத்தில் ஒரு வீடியோ பார்த்துருப்போம். கோழி பண்டிகை பைக்கில் போகிறாங்க, ஒரு முஸ்லீம் தாயும் 2 பிள்ளையும் போகிறாங்க போல், ஒரு பையனை போட்டு மேலே அடி அடின்னு அடிப்பாங்க, அந்த இதை போட்டு தெளிக்கிறது, போகிற வழியை தூக்கி எறிகிறது. இந்த மாதிரி அவங்க ஆள்ற மாநிலங்கள்லாம் தொடர்ந்து அவங்களுக்கு முஸ்லீம்களுக்கு எதிராக தான் இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இவங்களுக்கு எதிரானவங்க யார்? இப்போ பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டாங்க, முஸ்லீம்கள் உட்பட கிறிஸ்தவர்கள் போட மாட்டாங்க. அப்போ இப்போ இவங்களுக்கு எதிரானவங்க யார் அப்படின்னு பார்த்தா இந்தியா கூட்டணி. இந்தியா கூட்டணி யார்? காங்கிரஸ், திமுக, சமாஜ்வாடி, ஆம் ஆத்மி, ராஷ்டிரிய ஜனதா தளம், லாலு பிரசாத் யாதவ் கட்சி. இப்போ இவங்க போல் இவங்களை எதிர்த்து இவங்களுக்கு சரிசமமான எதிர் யார்? நம்ம இந்த கோணத்தை தான் பார்க்கணும். இப்போ பிஜேபியை தோக்கடிக்கணும்னா அவங்களுக்கு யார் ஈக்குவலாக யார் இருக்கிறா? அப்போ இவங்க ஜெயிச்சாதான் இவங்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. முதலமைச்சர் 2 பேர் ஜெயிலில் தூக்கி போட்டாங்க. துணை முதலமைச்சர் இந்தியா கூட்டணியில் உள்ளவங்க துணை முதலமைச்சர் இருக்கிறாங்க, அமைச்சர் எம்எல்ஏ இருக்கிறாங்க. அவங்களும் இப்போ மீண்டும் பிஜேபி வந்தால் என்ன நடக்குன்னு தெரியாது, எதிர்கட்சிகள்லாம் என்ன ஆக போகுதுன்னு தெரியாது. அவ்வளோ அவங்களும் பயந்து போய் தான் இருக்கிறாங்க. அது மாதிரி சிறுபான்மையினருக்கு இதை விட ஆபத்து இருக்குது. எல்லாம் என்னென்னா சிஏஏ கடுமையாக போகும், இப்போ இருக்கிற சிஏஏ கடுமையாக்குவாங்க, பொது சீர் சட்டம் எல்லா மாநிலத்துக்கும் கொண்டு வருவாங்க. அது மாதிரி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் என்ஆர்சி கொண்டு வருவாங்க. முஸ்லீம்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு இருக்குது. அவங்க என்ன நிலைமை ஆக போகுதுன்னு தெரியல. அரசியல் சாசனமாக மாற்றப்படுங்கிறாங்க, குடியுரிமை இருக்குமான்னா தெரியல.
அந்த அளவுக்கு வந்து சிறுபான்மையினர் முஸ்லீம்களுக்கெல்லாம் மிகப்பெரிய இது இருக்குது. அது மாதிரி எல்லாம் பயப்படுறாங்க எதிர்க்கட்சிகளை. இப்போவே நிறைய பேர் உள்ள தூக்கி போட்டாச்சு, அவங்களுக்கு என்ன கெதின்றே தெரியலை. அந்த மாதிரி பயந்து போய் இருக்கிறாங்க எல்லாரும். அப்போ வந்து நம்ம பார்க்கணும்னா பிஜேபிக்கு நேர் ஆப்போசிட் யார்? அப்போ இந்தியா கூட்டணி. இவங்களுக்கு நம்ம ஓட் போட்டு ஜெயிக்க வைக்கிறது தான் சரியாக இருக்கும். இவங்க தான் சரிசமமாக இருக்காங்க. இப்போ அவங்க வந்து பெரும்பான்மை வராது, கம்மியாக தான் வரும் பிஜேபி அப்படின்னு தான் இப்போ பேசப்படுது. அதனால் வந்து நம்ம வரக்கூடிய சட்டமன்ற 2026 தேர்தலில் 5 வருட ஆட்சி முடிவடைஞ்சிடும் திமுகவுக்கு. அதுக்கு வந்து இவங்க மேலே பிடிச்சிருந்தா நல்லா ஆட்சி நடத்தியிருந்தாங்கன்னா திமுகவுக்கு ஓட்டு போடுவோம், போகலாம். இல்லாட்டா அதிமுகவுக்கு போட போகிறோம். இவங்க இது அதிருப்தியில் இருந்தால் அதிமுக எப்போ இங்கே மாறி மாறி தான் வருவாங்க. அப்போ நம்ம இந்த தேர்தலை வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து இந்தியா கூட்டணியா பிஜேபி, அதாவது என்டிஏ கூட்டணியா அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் நம்ம பிஜேபியால் பாதிக்கப்பட போகிறது முஸ்லீம்கள் அதிகம். பயங்கரமாக பாதிக்கப்பட போகிறது முஸ்லீம்கள் தான். இவங்க வந்தாங்களா என்ன நடக்குன்னு தெரியாது. ஓட்டு அடுத்தலாம் நம்மளோட ஓட்டு போட முடியுமான்னு தெரியாது. அப்போ வந்து நம்ம வந்து என்னன்னு பார்த்து நீங்கள் எல்லாம் ஓட்டு போட்டுக்கிறங்க, எப்படி யாருக்கு ஓட்டு போடலாம் அப்படின்னு யோசிச்சு நீங்கள் வந்து ஓட்டு போடுங்கன்னு கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.